விஜய் இதற்கு கருப்பு சிவப்பு துண்டே போட்டு கொண்டு வரலாம். புத்தாண்டு அதுவுமா ஏதாவது அரசியல் பேசணுமா என்றுதான் முதல்ல என்ன தோன்றியது. ஆனா நடக்கும் காட்சிகளை கண்டும் காணாமல் சகித்து கொண்டு போக முடியல. அவரவர் வசதிக்காக அனைவரும் அரசியல் செய்து கொண்டிருக்கும் போது குறைந்தபட்ச ஊடக தர்மத்தோடு சில அரசியல் பிரச்சனைகளை முன்வைப்பதில் தவறு கிடையாது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. விஜய் அவரது ரசிகர்கள் விஜய் அண்ணா என்று அன்போடு அழைப்பதால் ஒரு அண்ணனாகவே அந்த கடிதத்தை எழுதியிருந்தார். பாலியல் குற்றங்கள் உள்ளிட்ட வன்கொடுமைகளை கண்டு உங்கள் அண்ணனாக மன அழுத்தத்திற்கும் சொல்ல முடியாத வேதனைக்கும் ஆளாகிறேன் என்று தன் கைப்பட கடிதத்தை எழுதியிருக்கிறார். கூடவே நாம் யாரிடம் பாதுகாப்பு கேட்பது என்றும் பாதுகாப்பான தமிழகத்தை படைத்திடுவோம் என்றும் அனைவரும் இணைந்து இதை சாத்தியப்படுத்துவோம் என்றும் ஒரு பஞ்ச வச்சு முடிச்சிருந்தாரு. கைப்பட கடிதம் எழுதியதெல்லாம் உணர்ச்சி பூர்வமான விஷயம்தான். குற்றம் நடந்து ஐந்து மணி நேரத்திலேயே குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா நம்ம அண்ணன் கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வருவதற்கு மட்டும்தான் ஐந்து நாள் காத்திருக்க வேண்டியதாக இருக்கு. சம்பவம் நடந்த குற்றவாளியை கண்டுபிடித்து அண்ணாமலையின் காரசார பேட்டி முடிந்து சாட்டையடி என்ற ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் நடந்து அதெல்லாம் விட இத்தனை நாள் நல்ல கொரட்டு விட்டு தூங்கி கொண்டிருந்த எதிர்கட்சியாக இருந்த அதிமுகவே துள்ளி எழுந்து யார் அந்த சார் என்று ஊரெல்லாம் போஸ்டர் அடிச்சு இது போதாது என்று சென்னையில் பொதுமக்கள் கூடும் இடங்களில் எல்லாம் பதாகைகளை பிடித்து நூதன போராட்டம் என்று நடத்தி முடித்தால் எப்பா சாமி இப்பவே கண்ண கட்டுதே. இவரு அதாவது விஜய் அவர்கள் ஆறு அமர அஞ்சு நாள் கழிச்சு லெட்டர் பேட்ல எழுதியிருக்கீங்க. ஆமை கூட அதனுடைய ஓட்டுக்குள் இருந்து அவ்வப்போது வெளியே வரும் போல. அண்ணனுடைய அறிக்கை வருவதற்குள் பொழுது போய் பொழுது வருது. ஒரு ட்வீட் போட்டுவிட்டால் எல்லாம் வசதியாக முடிந்துவிடும் என்று நினைக்கிறாரா விஜய்? இல்லை திமுகவுக்கு வலிக்காமல் தடவி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அரசியல் கட்சி நடத்துறாரா? அதிமுக ஆட்சி நடந்து கொண்டிருந்த போது சரியாக சொல்ல வேண்டும் என்றால் திமுக எதிர்கட்சியாக இருந்து ஆளும் கட்சியாக வேண்டும் என்று துடிதுடித்து கொண்டிருந்த போது இறந்த அனிதா மாணவியின் வீட்டிற்கு செல்வதென்ன, ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் கர்ச்சீஃப் கட்டி கொண்டு நிற்பது என்ன, ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை சந்தித்தது என்ன, எப்பப்பா என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அதெல்லாம். அது எப்படி என்று தெரியல. திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது மட்டும் பொங்குறவங்க எல்லாம் ஆளும் கட்சியாக வந்தவுடன் சர்வமும் அடங்கியபடி கமுக்கமாய் ஆகிறாங்க.
அடுத்து நடந்ததுதான் மிகப்பெரிய ஒரு ஹைலைட். ஆளுநர் பதவியே தேவையில்லை என்று மேடையில் முழங்கிவிட்டு ஸ்ட்ரைட்டா ஆளுநர் கிட்டே போய் மனு கொடுத்தீங்க பாருங்க. சூப்பர் அண்ணா. இந்த மாதிரி ட்விஸ்ட் எல்லாம் உங்க படத்துல கூட நாங்க எதிர்பார்த்ததில்ல. நாங்க கூட ஆளுநர் கிட்ட ஏதோ காரசாரமா விவாதித்திருப்பீங்க என்று எதிர்பார்த்தால் ஆளுநர் கிட்ட கொடுத்த கடிதத்தில் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு மருந்துக்கு கூட ஒரு வார்த்தை கிடையாது. ஆளுநரே போனால் போகுதுன்னு அவருடைய அறிக்கையில் நீங்க பாலியல் குற்றவாளிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும்னு கோரிக்கை வச்சதா சொல்லி உங்களை காப்பாத்திருக்காரு. ஆனா ஒரு விஷயத்தை நினைச்சு உண்மையிலேயே சந்தோஷப்படணும். ஆளுநரை பனையூருக்கு கூப்பிட்டு கடிதம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்காமல் நீங்களே வேலை மெனக்கட்டு சிரமேற்கொண்டு பெரிய மனசு வச்சு பனையூரில் இருந்து கிண்டி வரை சென்று ஆளுநரை சந்தித்திருக்கீங்க. அந்த பெரிய மனசுக்கே மிகப்பெரிய நன்றினா. பாலியல் தொல்லை வழக்கு இவ்வளவு பெரிய விஸ்வரூபம் எடுத்த பிறகும் அஞ்சு நாள் கழிச்சு அறிக்கை விட்ட நீங்க உங்க கட்சி பொதுச் செயலாளர் Bussy Anand அவர்களை கைது செய்த அஞ்சாவது நிமிஷத்திலேயே அறிக்கை விட்டிருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு வேகத்தை மக்கள் நலன் சார்ந்த விஷயத்தில் ஏன் காட்ட மறுக்கிறீங்க? ஒருவேளை அந்த குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரன் பனையூருக்கு அழைத்து வந்திருந்தால் கண்டித்திருப்பீங்களோ தண்டித்திருப்பீங்களோ? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவன் எல்லாம் பாக்குறதுக்கு கள்ளக்குறிச்சி வரைக்கும் போயிட்டு வந்தீங்க. மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஒரு லெட்டர் பேட் அறிக்கையோடு முடிச்சிடுறீங்க. கள்ளச்சாராயம் குடிச்ச குடிகாரனுக்கு கிடைக்கிற மரியாதை கூட பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு கிடையாதா? வீரமங்கை வேலுநாச்சியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு பெண்களுக்கு எதிரான கொடுமைகளில் கூட இவ்வளவு தாமதமாக செயல்படுவது ஏன்? நீங்கள் லெட்டர் எழுதியதற்கு பதிலாக கவர்னர் மாளிகையில் உங்களுக்காக காத்து கொண்டிருந்த பத்திரிகையாளர்களிடம் அதை பேசியிருந்தால் இன்னும் அதன் வீச்சு அதிகமாக இருந்திருக்கும். உங்க கட்சி பொதுச் செயலாளர் நீங்கள் கைப்பட எழுதிய கடிதத்தின் நகலை பொதுமக்களிடம் விநியோகித்தது எல்லாம் நல்ல யுக்திதான். ஆனா அது தங்களுடைய கட்சியை பிரபலமடைய செய்யும் விளம்பர யுக்தி தானே தவிர உண்மையிலேயே அக்கறை இருப்பவர்கள் உடனடியாக அல்லவா இதை ஆரம்பித்திருக்க வேண்டும். உங்களிடம் நிச்சயமாக பத்திரிகையாளர் சந்திப்பு எல்லாம் எதிர்பார்க்க முடியாது என்பது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. ஆனா இந்த பத்திரிகைக்கு கொடுக்கும் செய்தியாவது தெளிவாக இருக்கா? ஆளுநரிடம் கொடுத்த மனு என்பது ரொம்ப ரொம்ப மேம்போக்காக தான் இருக்கிறதே தவிர ஒரு அரசியல் கட்சியின் தெளிவு, வீரியம், போராட்ட குணம், அவிட்டம் என்று எதுவுமே அதுல ஒண்ணுமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு லெட்டர் எழுதுவது எல்லாம் கடந்த ஒரு வார காலமாக பேஸ்புக், ட்விட்டர், யூடியூபை பார்த்தவர்கள் கூட எழுதுவாங்க. நலத்திட்ட உதவி என்றால் அரிசி பருப்பு கொடுப்பது, அதுவும் பாதிக்கப்பட்டவர்களை வீட்டிற்கு அழைத்து கொடுப்பது, அதே ஏதாவது பிரச்சனை என்றால் அரை பக்க லெட்டர் பேடில் அறிக்கை விடுவது, தலைவர்கள் நினைவு நாளில் போட்டோவுக்கு மாலை போடுவது. அடட அடட, அரசியல் என்றால் எவ்வளவு ஈஸியான விஷயம் என்று தெரியாமல் போய்விட்டதே. திமுக மீது மக்களுக்கு ஏற்பட்டுள்ள கோபத்தை தணிக்கவே திமுகவுக்கு எதிரான வாக்குகளை எல்லாம் பிரிப்பதற்காகத்தான் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்கிறாரோ என்ற குற்றச்சாட்டு பல காலமாக இருக்கையில் திமுக என்ற பெயரை கூட உபயோகப்படுத்த பயப்படும் நீங்களா திமுகவுக்கு எதிரான அரசியல் செய்ய போகிறீங்க? அண்ணா பல்கலைக்கழகம் என்ற வார்த்தையை உங்கள் லெட்டர் பேடில் சேர்க்க பயப்படும் நீங்களா பிரச்சனையை பற்றி தீவிரமாக பேச போறீங்க? இதற்கு கமலஹாசனே பரவாயில்லை என்று நினைக்கும் அளவுக்கு தான் இருக்கிறது விஜய் அவர்களின் அரசியல். நடிகையின் திருமணத்திற்காக கோவா வரை தனி விமானத்தில் சென்று வந்த நீங்கள் மக்கள் பிரச்சனை என்றால் வீட்டை விட்டு கூட வெளியே வரமாட்டேன் என்றால் என்ன சொல்வது? உடனே நடிகையின் திருமணத்திற்கு நீங்கள் சென்றதை யாரும் இங்கே குறை கூறுவதாக நினைக்க வேண்டாம். அது உங்கள் தனிப்பட்ட உரிமை. உங்களுக்கு பிடித்தவற்றை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆனால் ஒரு அரசியல்வாதியாக வந்த பிறகு மக்களிடம் குறைந்தபட்சம் ஒரு எதிர்பார்ப்பாவது இருக்கும் அல்லவா? அட, தினம் ஒரு அறிக்கை கூட விட வேண்டாம். முக்கியமான விஷயங்களுக்காவது வாயை திறந்து நீங்க பேசணும். இளைஞர்கள் சக்தி எல்லாம் உங்கள் பின்னால் தான் இருக்கிறது என்ற தோற்றத்தை உருவாக்கி இருக்கீங்க. ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் ஒரு கல்லூரி மாணவிக்கு பிரச்சனை என்ற போது கூட அந்த இளைஞர் படை உறங்கிக் கொண்டிருக்கும் அளவுக்கு தான் உங்க தலைமை இருக்கா? நீங்களே கமுக்கமாக இருக்கிறீங்க என்பதால் உங்கள் தொண்டர் படையும் குழப்பமாகி அமைதி காத்து கொண்டிருக்காங்க போல. அந்த லெட்டர் பேட் அறிக்கையை பார்த்தால் தங்கள் கட்சி தலைவர் ஆறுதல் கூறியிருக்கிறார் என்றுதான் நினைப்பார்களே தவிர ஒரு அரசியல் கட்சிக்கான பக்குவமும் வேகமும் கோபமும் அதில் இருக்கா? நீங்கள் நடிகர் விஜயாக இருந்து இந்த அறிக்கை விட்டிருந்தால் அதில் எங்களுக்கு உண்மையில் பல மடங்காக சந்தோஷம் இருந்திருக்கும். இந்த நான்கே நான்கு வரி அறிக்கை கூட திமுகவுக்கு எதிராக கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய சாட்டை அடியாக கருதப்பட்டிருக்கும். காரணம், ஒரு நடிகரிடம் மக்கள் எதிர்பார்ப்பது இதுதான் அதிகபட்சமானது. ஆனால் ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் உருவெடுத்த பின்பு அறிக்கையில் ஆறுதல் மட்டும் இருந்தா போதுமா? ஒரு அக்கறை வேண்டாமா? ஒரு கோபம் வேண்டாமா? ஒரு போராட்ட குணம் வேண்டாமா? ஒரு வீரியமாவது வேண்டாமா? எல்லாவற்றையும் விட இந்த வன்கொடுமை பிரச்சனையை திசை திருப்புவதற்காகவே மீண்டும் பொங்கல் புயலுக்கான நிவாரணம் தேவை என்ற வரியை அறிக்கையில் சேர்த்திருக்கீங்களோ என்ற சந்தேகம் கூட எழுது. புயல் வந்த பொழுது எங்கே போனீர்கள் என்று தெரியல. புயல் ஓயும் வரை எங்கே இருந்தீங்க என்றும் தெரியல. மழை ஓய்ந்து வெள்ளம் வடிந்து அவரவர் இயல்பு வாழ்க்கையை பார்க்க துவங்கிட்டாங்க. ஆனா சரியாக ஒரு விஷயத்தை திசை திருப்ப திமுக இதையெல்லாம் கையில் எடுக்குமோ? அதே பாணியில் புயல் நிவாரணத்தை மத்திய அரசு கொடுக்க வேண்டும் என்ற வரியை உங்கள் அறிக்கையில் சேர்க்கிறீர்கள். பாலியல் வன்கொடுமை விவகாரத்திற்கும் மக்கள் தரும் முக்கியத்துவத்தை மழுங்கடிக்கும் விதமாக புயல் நிவாரண நிதியை கையில் எடுக்கிறீங்களோ என்ற சந்தேகம் கூட எழுகிறது. அப்போது புயலின் நிவாரண நிதி முக்கியம் இல்லையா என்று நீங்க கேட்கலாம். அவ்வளவு முக்கியமாக இருந்தால் புயல் வரும்போது வெள்ளம் வரும்போதும் இத்தனை நாள் அவர் சுற்றுலா சென்றிருந்த போதும் ஒரு ட்வீட்டாவது நீங்க இதை பத்தி போட்டிருக்கலாமே. அப்போதெல்லாம் வராத அக்கறை திடீரென்று ஆளுநரை பார்க்கும் போது மட்டும் உங்களுக்கு வந்துடுச்சா? இல்ல மாநில கட்சியை மட்டும் குறை சொல்லிட்டோமே, பாஜகவையும் லேசா குறை சொன்னால்தான் திமுகவிடமிருந்து திட்டு வாங்காம தப்பிக்க முடியும் என்ற ராஜதந்திரம் தான் காரணமா? இந்த உலகத்திலேயே வெள்ளம் வந்து ஓய்ந்த பிறகு தொடர்பான அறிக்கை கொடுப்பது விஜய் மட்டும்தான் இருக்க முடியும். மீண்டும் சொல்கிறேன், நடிகர் விஜயாக நீங்கள் இதையெல்லாம் பேசியிருந்தால் மிக மிக அதிகம். அதே ஒரு நடிகராக இல்லாமல் நீங்கள் ஒரு அரசியல் கட்சியாக அதுவும் மாற்று அரசியல் கட்சியாக தங்களை நீங்கள் முன்னெடுத்துக் கொள்ளும் போது இருக்கும் கட்சிகளுக்கு மாற்றாக என்ன கேட்கிறாங்க என்பதை தானே பொதுமக்கள் கேட்பார்கள். ஆளும் கட்சியின் மீது இருக்கும் எதிர்பார்ப்பை சிதறடிக்கும் ஒரு மாற்று கட்சியாகத்தான் தற்போது வரை நீங்கள் செயல்பாடு இருக்கிறது. திமுகவின் நிலைப்பாட்டை மட்டுமே நானும் செயல்படுத்தப் போகிறேன் என்று கூறுவதற்கு பேசாம திமுக போலவே கருப்பு சிவப்பு கரை வேட்டியுடன் அரசியல் களத்தை நீங்கள் வலம் வரலாம்.